சீரியலுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சின்ன திரையில் போட்டி போட்டுக்கிட்டு சில சேனல்கள் புது புது சீரியல்களை ஒளிபரப்பிட்டு வருது. அந்த வகையில் டிஆர்பி ரேட்டிங்கில் ரெண்டாவது இடத்துல இருக்கிற vijay tv கிட்டத்தட்ட பதினாலு சீரியல்கள் மூலமாக மக்களை கவர்ந்துட்டு வருது. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து சீரியல்களை ஒளிபரப்பிட்டு வருது. ஆனாலும் புது புது சீரியல்களை அப்பப்போ கொண்டு வந்து டிஆர்பி ரேட்டிங்கில் சிம்மாசனத்தில் இருக்குது vijay tv. அந்த வகையில் சமீபத்தில் ஒளிபரப்பாகி வந்த புத்தம்புது சீரியல் ஜெட்டு வேகத்தில் பறந்து மக்கள் மனசை கவர்ந்துருச்சு. முக்கியமாக vijay tv ரசிகர்கள் கொண்டாடும் விஜய் காவேரி சேர்ந்து நடித்து வரும் மகாநதி சீரியலையே ஓரங்கட்டுற அளவுக்கு வந்து கொஞ்ச நாள்லயே மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருச்சு. இந்த சீரியல் வேற எதுவும் இல்லை, இரவு எட்டு முப்பது மணிக்கு வரும் ayyanarthunai serial தான். இதுல சேரன் கேரக்டர் அதிக அளவுல மக்களை கவர்ந்திருக்கு. அதோட சோழன் மற்றும் நிலாவின் கெமிஸ்ட்ரி, பாண்டியனின் நடிப்பும் மக்களை கவர்ந்ததால இந்த சீரியலுக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ எங்க திரும்பி பார்த்தாலும் இந்த சீரியல் தான் பெஸ்ட்டுன்னு சொல்ற அளவுக்கு மக்கள் மனத்துல இடம் பிடிச்சிருச்சு. அந்த வகையில இந்த வாரம் வெளிவந்த டிஆர்பி ரேட்டிங்ல பாக்கியா மற்றும் மகாநதி சீரியலை ஓரங்கட்டி ஆறு புள்ளி இருபத்தோரு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்துல இருக்குது இந்த சீரியல். இன்னும் வர்ற சில வாரங்களில் முதலிடத்தை பிடிச்சி மற்ற சீரியல்களை பின்னுக்கு தள்ளிடும். அந்த அளவுக்கு இந்த சீரியலில் நடிக்கிற கதாபாத்திரங்கள் அனைத்துமே மக்களை கவர்ந்துருச்சு.